வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பற்றியும் பிரியங்கா காந்தி தன்னுடைய தாயார் சோனியா காந்தியின் தாலியை பற்றி பேசியதை பற்றியும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் நிறைய நகை வச்சுருக்காங்களே, அவங்கக்கிட்ட இருந்து நகையை பிடுங்கி நகை இல்லாதவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு அவங்களோட தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிரதமர் மோடி ராஜஸ்தானில் பெரும்பான்மையான இந்து சமூகத்திடமிருந்து அவங்க உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தில் வாங்கின அந்த நகையை சிறுபான்மையான இஸ்லாமியருக்கு கொடுக்க இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசினதாக சொல்கிறாங்க. உண்மையிலேயே மோடி வந்து அந்த மாதிரி தான் பேசினாரா அல்லது அவர் பேசியது வந்து திரித்து கூறப்பட்டதா அப்படின்றது தெரியாது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மதத்தை பற்றி பேசுகிறது தவறு தான். இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்திலேயே இந்திரா காந்தி ஏழ்மையை விரட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரிபி ஹட்டவ், பாவர்ட்டி எராடிகேஷன், பாவர்ட்டி எலிமினேஷன் அப்படின்னு ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்திலே உங்கள் பாட்டி இந்திரா காந்தி நாங்கள் வந்து ஏழ்மையை விரட்டுவோம் அப்படின்னாங்க. அதற்கு பிறகு ராஜீவ்காந்தி ஆட்சிக்கு வந்தார். அதற்கு பிறகு 2004லேருந்து 10 வருஷம் தொடர்ந்து 2014 வரைக்கும் திருப்பி நீங்கள் தான் வந்து ஆட்சியில் இருந்தீங்க. அப்போயெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த நகைகளை வந்து பறிமுதல் செய்யணும் அப்படின்னு ஏன் உங்களுக்கு தோணவே இல்லை? உங்கள் பாட்டி இந்திரா காந்தி ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்திலே நாங்கள் வந்து ஏழ்மையை விரட்டுவோம்னு சொன்னாங்க. எந்த காலத்தில் நீங்கள் வந்து ஏழ்மையை ஒழிக்க போகிறீங்கன்னு தெரியல. சும்மா ஒரு ஒரு தேர்தலையும் அறிக்கையில் மட்டும் நாங்கள் வந்து ஏழ்மையை விரட்டுவோம், பணக்காரங்க கிட்ட இருந்து நகையை பிடுங்கி ஏழைகள் கிட்ட கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தேர்தல் அறிக்கையிலையும் நீங்கள் சொல்லிட்டு தான் இருப்பீங்க. மக்களும் முட்டாள்தனமாக அதை நம்பிட்டு தான் இருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு வந்து நகைகளை பறிக்கணும் அப்படி பணக்காரங்க கிட்ட இருந்து நகைகளை பறிக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா முதல்ல உங்களுடைய காங்கிரஸ் கட்சியிலேயே செல்வாக்கான நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் 100 பவுனுக்கு மேலே நகை வச்சுருக்கீங்களோ அல்லது 100 பவுன் நகை வச்சுருக்கீங்களோ அவங்கெல்லாம் கொண்டு வந்து ஏழைகள்கிட்ட அதை வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு உத்தரவு போடுங்க. குறிப்பாக தமிழகத்தில் எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கார்த்தி சிதம்பரம் அப்புறம் அவங்க அப்பா ப சிதம்பரம் நல்ல வசதி. கார்த்தி சிதம்பரத்தோட சொத்து மதிப்பு வந்து அநேகமாக 300 கோடின்னு நினைக்கிறேன். அவருடைய வேட்பு மனுவில் அவர் வந்து 300 கோடி சொத்து மதிப்பு குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனால் எச்சி கையால் காக்கா ஓட்ட மாட்டார். அந்த மாதிரியான ஒரு கஞ்சப்பையை தான் இந்த கார்த்தி சிதம்பரம். அதே போல் ப சிதம்பரத்தை பற்றி நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2000 ரூபா 2000 ரூபான்றதை உங்கள் அப்பாவுக்கு இருக்கிற சொத்தை எடுத்து அப்படியே வந்து பட்டுவாடா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த அளவுக்கு வந்து ப. சிதம்பரத்துக்கும் கார்த்தி சிதம்பரத்துக்கும் வந்து சொத்து மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் கார்த்தி சிதம்பரம் என்ன பண்ணார்? எம்பி ஃபண்டில் கை வச்சப்ப, கொரோனா பீரியடில் எம்பி ஃபண்டில் கை வச்சப்ப, ஐயோ எங்களுடைய எம்பி ஃபண்டில் வந்து 30% வந்து பிடிச்சிக்கிட்டாங்க, அப்படியா இப்படியா குய்யோ முறையோ அப்படின்னு சொல்லி கத்துனாரு. என்னைக்காவது கார்த்தி சிதம்பரம் யாராவது ஒரு ஏழைப்பாளைங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு கிலோ அரிசியை கொடுத்து கூட நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. கொரோனா டைமில் பல பேர் வந்து, அதாவது பெரிய அளவில் இல்லாத லெட்ரு பேடு கட்சி கூட தங்களால் முடிஞ்ச உதவியை வந்து ஏழைகளுக்கு செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கார்த்தி சிதம்பரம் எச்சி கையால் காக்கா ஓட்டவே இல்லை. அதே போல் நீங்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய காங்கிரஸ் பணக்காரர்களை வந்து லிஸ்ட் எடுத்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நகைகள்லாம் முதல்ல பறிமுதல் செய்து, முதல்ல உங்கள் கட்சிக்காரங்களுக்குலாம் ஒரு உத்தரவு போடுங்க, நம்ம காங்கிரஸ் கட்சியில் யாருமே 5 சவரனுக்கு மேலே நகை வச்சிக்க கூடாது, நீங்கள் 100 சவரன் நகைகளோ அல்லது அதற்கு மேலோ நீங்கள் வந்து நகைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து பறிமுதல் பண்ணி அதை ஏழைகள்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல உங்கள் கட்சிக்காரங்களுக்கு ஒரு கட்டளை ஒன்று போடுங்க. நீங்கள் அதை வந்து ஆட்சிக்கு வந்து தான் செய்யணுன்ற அவசியமே கிடையாது. முதல்ல அதை வந்து உங்கள் கட்சியில் நீங்கள் செயல்படுத்திட்டு அதுக்கு பிறகு நீங்கள் நாடு முழுவதும் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நாடு முழுவதும் நீங்கள் செயல்படுத்தலாம். அதே போல் பிரியங்கா காந்தி இன்னொன்று சொல்லியிருக்காங்க, எங்கள் அம்மா வந்து நாட்டுக்காக தாலியே இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா காந்தி சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, உங்கள் பாட்டி இந்திரா காந்தி இறந்தப்ப 2000 சீக்கியர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்போ அந்த 2000 சீக்கியர்கள் கொல்லப்பட்டாங்க இல்லையா, அவங்களுடைய மனைவிகள்லாம் தாலியே இழந்திருக்கிறாங்க. அதே போல் 2009 இலங்கையில் இறுதிக்கட்ட போர் நடந்தது இல்லையா, அப்போ அந்த இறுதிக்கட்ட போர் நடக்கும்போது லட்சக்கணக்கான தமிழ் பெண்கள் அவங்களுடைய தாலியை இழந்திருக்கிறாங்க. உங்கள் அம்மா அவங்க ஒரே ஒரு பெண்மணி வந்து அவங்களுடைய தாலியை வந்து நாட்டுக்காக இழந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. உண்மையிலேயே நான் வந்து ராஜீவ்காந்தியோட இறப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருக்குது, மிகப்பெரிய ஒரு பரிதாப உணர்ச்சி இருக்குது எனக்கு. ஆனால் உங்கள் அப்பா ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயிருக்காக 1,00,000 தமிழர்களோட தமிழ் பெண்களோட தாலியை வந்து நீங்கள் காவு வாங்கியிருக்கீங்க. இதுக்கு பிரியங்கா காந்தியால் பதில் சொல்ல முடியுமா? அதே போல் உங்களுடைய கட்சி கூட்டணியிலேயே உங்கள் அப்பா கொலையில் சந்தேகப்பட்ட வைகோவும் இருக்கிறாரு, 7 தமிழர்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உங்கள் அப்பாவுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்த 7 தமிழர்களை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போன சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் வந்து அதை ஒரு தேர்தல் அறிக்கையாகவே கொடுத்தாரு. அப்போ தேர்தல் அறிக்கையில் 7 தமிழர்களை விடுதலை செய்வோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் 7 தமிழர்களையும் விடுதலை செஞ்சிட்டாரு. விடுதலை செஞ்சது இல்லாமல் பேரறிவாளன் சிறையிலேருந்து வெளியில் வந்ததும் உங்கள் ஸ்டாலின் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, உங்கள் அப்பாவை கொன்ன, உங்கள் அம்மா வந்து கழுத்துல இருந்து தாலியை இழக்கிறதுக்கு காரணமாக இருந்த, திருப்பியும் சொல்கிறேன், உங்கள் அம்மாவினுடைய தாலி பறி போனதற்கு காரணமாக இருந்த பேரறிவாளனை கூட்டணியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் வந்து கட்டி பிடிச்சாரு. இதுக்கு நீங்கள் ஏதாவது கண்டனம் தெரிவிச்சிங்களா? நீங்கன்னா யார்? பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் அல்லது சோனியா காந்தி யாராவது வந்து கண்டனம் தெரிவிச்சிங்களா? ஒன்றுமே சொல்லவே இல்லை. அதுக்கு பிறகும் உங்களுடைய கூட்டணி தொடர்ந்துட்டு தான் இருக்குது. உங்கள் ராகுல் காந்தி வந்து பாத யாத்திரை போகும்போது, அதாவது உங்களுடைய சகோதரர் ராகுல் காந்தி வந்து பாத யாத்திரை போகும்போது, பாரத் ஜோடோ பாத யாத்திரை போகும்போது வைகோவின் மகன் துரை வைகோ வந்து அந்த பாத யாத்திரையில் கலந்துக்கிட்டார். நான் என்ன சொல்ல வர்றேன், அதாவது நாசூக்கா என்ன சொல்ல வர்றேன் அப்படின்றத தயவுசெய்து காங்கிரஸ்காரங்களாம் புரிஞ்சுக்கணும். ராஜீவ்காந்தியினுடைய மரணத்தில் வந்து யார் மீது வந்து குற்றம் சுமத்தப்படுது அப்படின்னா வைகோ மீது வந்து குற்றம் சுமத்தப்பட்டது. வைகோ வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் வந்து நீதிமன்றத்திலேயே 250வது சாட்சியாக வந்து வைகோவை கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்க. அதே போல் இலங்கையில் கடைசி கட்ட போரில் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் தமிழர்களுடைய உயிர் வந்து பறிபோயிடுச்சு. சோனியா காந்தி, ராஜீவ்காந்தி ஒரு உயிர் போனதுக்காக 1 லட்சம் தமிழர்களோட உயிர் வந்து பறிபோயிடுச்சு. அப்போ அந்த 1 லட்சம் தமிழர்களுடைய உயிர் போனதுக்காக அவங்க மனைவிகள்லாம் தாலியை இழந்திருப்பாங்களே, அதுக்கு பிரியங்கா காந்தி எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். அதே போல் உங்கள் பாட்டி இந்திரா காந்தியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அதெல்லாம் அவங்கள குறையே சொல்ல முடியாது. அவங்க வந்து உண்மையிலேயே இந்த நாட்டுக்காக உயிரை வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க. அதே போல் ராஜீவ்காந்தி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் ராஜீவ்காந்தியும் நாட்டுக்காக உயிரை வந்து தியாகம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நான் மாற்று கருத்தே சொல்லவே இல்லை. அதே நேரத்தில் யாராவது தமிழ் ஊடகங்கள் சுப வீரபாண்டியன் அல்லது கோவை, அவர் பேர் என்னது, கோவை ராமகிருஷ்ணன், அதற்கு பிறகு கொளத்தூர் மணி, இவங்க கிட்ட போயிட்டு மைக்கை நீட்டி தயவு செய்து தேர்தல் முடியறதுக்குள்ள மைக்கை நீட்டி கோவை ராமகிருஷ்ணன், அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கொளத்தூர் மணி, சுப வீரபாண்டியன், சுப வீரபாண்டியன் கூட வேண்டாம், கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் இவங்க கிட்ட மைக்கை நீட்டி சோனியா காந்தி வந்து இந்த நாட்டுக்காக வந்து தாலியை இழந்திருக்காங்க, இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க, என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து யாராவது பேரறிவாளன் சிறையிலிருந்து விடுதலையானதும் கோவை ராமகிருஷ்ணன் வந்து விருந்து பரிமாறுறாரு, எல்லாருக்கும் விருந்து போட்டார். எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிறையிலேருந்து பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக பேரறிவாளன் சிறையிலேருந்து ரிலீஸ் ஆகியிருக்கான். ராஜீவ்காந்தியை கொலை பண்ணிட்டு, வெற்றிகரமாக ராஜீவ்காந்தியை கொலை பண்ணிட்டு பேரறிவாளன் சிறையிலேருந்து ரிலீஸ் ஆனதுக்காக கோவை ராமகிருஷ்ணன், தீகா கோவை ராமகிருஷ்ணன் வந்து விருந்து போட்டார் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே சந்தோஷத்தில். அப்போ தமிழ் ஊடகங்கள் தயவு செய்து கோவை ராமகிருஷ்ணன் கிட்டையும் கொளத்தூர் மணிக்கிட்டையும் சுபவீர பாண்டியன் கிட்டையும் மைக்கை நீட்டி பிரியங்கா காந்தியினுடைய கருத்துக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல விரும்புகிறீங்க? நாட்டுக்காக சோனியா காந்தி தன்னுடைய தாலியை இழந்தாங்க, இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதே போல் யாராவது தயவு செய்து வைகோ இருக்கார்ல, கூட்டணியிலேயே இருக்கார்ல வைகோ, வைகோ கிட்ட போயிட்டு மைக்கை நீட்டி பிரியங்கா காந்தி வந்து இந்த நாட்டுக்காக, அதாவது சுப வீரபாண்டியன், கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் இவங்க கிட்ட மைக்கை நீட்டுறதை விட வைகோ கிட்ட போய் மைக்கை நீட்டி சோனியா காந்தி வந்து இந்த நாட்டுக்காக தாலியே இழந்திருக்காங்க, இது சம்மந்தமாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து வைகோ கிட்ட இந்த கேள்வியை முன் வைக்கணும். அப்போ வைகோ கிட்ட இருந்து என்ன மாதிரியான பதில் வருது அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் புரியும். அதே போல் ஒரு புறம் வந்து கச்சத்தீவை வந்து உங்கள் பாட்டி இந்திரா காந்தி தான் தாரவார்த்து கொடுத்தாங்க. இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய 1 லட்சம் தமிழர்கள் சாகிறதுக்கு உங்கள் அம்மா சோனியா காந்தி தான் காரணமாக இருந்தாங்க. இதுக்கெல்லாம் வந்து பிரியங்கா காந்தியால் பதில் சொல்ல முடியுமா? இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட கேள்விகள் என்னால் கேட்க முடியும். நான் திருப்பியும் சொல்கிறேன், ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்திலேயே உங்கள் பாட்டி இந்திரா காந்தி வந்து கரிபி ஹட்டோ, ஏழ்மையை விரட்டும்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ஒரு ஒரு தேர்தல் அறிக்கையிலையும் நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருக்கீங்க, எதையுமே நீங்கள் நிறைவேற்றுறதே கிடையாது. அதே போல் நாட்டுக்காக இந்திரா காந்தி உயிரை கொடுத்தாங்க, ராஜீவ்காந்தி உயிரை கொடுத்தாரு, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் உங்களுடைய கொல்லு தாத்தா நேரு வந்து அப்படியா இருந்தார்? அவர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப சுகபோகமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். ஒரு பாட்டு ஒன்று வரும், ஒரு பழைய பாட்டு ஒன்று, உல்லாச உலகம் நமக்கே சொந்தம், தையட தையட தையடா அப்படின்ற மாதிரி உங்கள் தாத்தா நேரு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தார் அப்படின்றத நான் என் வாயால் சொல்ல விரும்பல. அது விஷயம் தெரிஞ்ச பல பேருக்கு தெரியும். அதே போல் சிறையில் கிட்டத்தட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட நாட்கள், கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் வந்து நேரு வந்து சிறையில் இருந்திருக்காரு. ஆனால் அதை பற்றி நேருவே என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சிறையில் கஷ்டப்பட்டதே இல்லை, நான் சிறையில் கூட நான் நிம்மதியாக தான் இருந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரே தவிர, அவர் ஒன்றும் சுப்பிரமணிய சிவா மாதிரியோ அல்லது சிறையில் வந்து செக்கிழுத்தார் யார்? செக்கிழுத்த சிம்மல் வஉசி மாதிரியோ உங்கள் தாத்தா கொல்லு தாத்தா ஒன்றும் கஷ்டப்படவே இல்லை. திருப்பியும் சொல்கிறேன், உங்கள் கொல்லு தாத்தா நேரு வந்து 9 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட நாட்கள் வந்து சிறையில் இருந்திருக்காரு. ஆனால் அவர் வஉசி மாதிரி சிறையில் வந்து செக்கிழுக்கலை, சுப்பிரமணிய சிவா மாதிரி அவர் வந்து கஷ்டப்படலை அப்படிங்கிறத தயவு செய்து பிரியங்கா காந்தி புரிஞ்சுக்கணும். அதே போல் காங்கிரஸ் தலைவர்கள், உதாரணமாக நீங்கள் கர்நாடகா எடுத்துக்கிட்டிங்கன்னா டி சிவகுமார் அவர்கிட்ட ஏகப்பட்ட சொத்து மதிப்பு இருக்குது. அந்த சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் பண்ணுங்கள். ப சிதம்பரம், அவங்க பையன் கார்த்தி சிதம்பரம், அவங்களுடைய சொத்துக்கள்லாம் பறிமுதல் பண்ணுங்கள். இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய பணக்கார காங்கிரஸ் தலைவர்கள் அத்தனை பேரோட லிஸ்ட்டையும் எடுத்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், சொத்துக்கள் எல்லாத்தையுமே பறிமுதல் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள், அதாவது நீங்கன்னா யார்? பிரியங்கா காந்தியுடைய கணவர் ராபர்ட் வதோதரா, அவர் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா நில அபகரிப்பு குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ நீங்கள் எவ்வளோ வந்து சொத்து சேர்த்து வச்சுருப்பீங்க? நீங்கள் முதல்ல வந்து காந்தி மாதிரி ஏழ்மையாக, அதாவது ஏழ்மையான்னு சொல்கிறத விட எளிமையாக வாழ கற்றுக்குங்க. காந்தி வந்து ஒரு கோவணத்தை கட்டிட்டு ரொம்ப எளிமையாக இருக்கும்போது உங்கள் கொல்லு தாத்தா நேரு என்ன பண்ணுவார்னா, ரொம்ப ஆடம்பரமாக மேக்கப் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு ரோஜா பூ வேற சொருவிக்கிட்டு ரொம்ப ஆடம்பரமாக இருப்பார். வருண் காந்தி சொல்கிறாரு, எங்கள் கொல்லு தாத்தா நேருவுக்கு வந்து தேசப்பற்றே கிடையாது, அவர் வந்து தன்னுடைய ஆடைகளை வந்து வெளிநாட்டில் கொடுத்து சலவைக்கு போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரும் சொல்ல, உங்களுடைய சகோதரரான, ஒன்றுவிட்ட சகோதரரான வருண் காந்தி சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த தேர்தல் அறிக்கையில் வந்து இந்த ப்ரூடா விடுற வேலையெல்லாம் தயவுசெய்து காங்கிரஸ் வந்து நிறுத்திக்கணும். முந்தி இருந்த காங்கிரஸ் வேறு, அதாவது இந்திரா காந்தி, அதற்கு பிறகு இந்திரா காந்தி காலகட்டத்திற்கு பிறகு கொஞ்சம் ராஜீவ்காந்தி வரைக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் ஏற்றுக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ், அதுவும் குறிப்பாக ராகுல் காந்திக்கு சுத்தமாக வந்து தேசப்பற்று அப்படின்றதே கிடையாது. தேசப்பற்று அப்படின்றது இல்லாததுனால தான் ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கன்னையாகுமாருக்கு டெல்லியில் வந்து ஒரு தொகுதியை ஒதுக்கி கொடுத்துருக்காரு, சீட்டு கொடுத்துருக்காரு. இந்த கன்னையாகுமார் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அப்சல் குரு வந்து பார்லிமெண்ட்டை வந்து அட்டாக் பண்ணும்போது ஏன் அப்சல் குரு வந்து தூக்கில் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் வந்து அஞ்சலி செலுத்தினவர் தான் இந்த கன்னையாகுமார். அந்த கன்னையாகுமாரை கட்சியில் சேர்த்து ராகுல் காந்தி கன்னையாகுமாருக்கு சீட் கொடுத்துருக்காரு டெல்லியில். அப்போ இதிலிருந்தே உங்கள் சகோதரர் ராகுல் காந்திக்கு எந்த அளவுக்கு தேசப்பற்று இருக்குது அப்படின்றது தெரியுது. அதே போல் பிரியங்கா காந்தி 2008 ஏப்ரல் 13 அன்னைக்கு வேலூர் சிறையில் போயிட்டு தன்னுடைய தகப்பனான ராஜீவ்காந்தியை கொலை பண்ண நளினியை போய் சந்தித்து என்ன பேசுனாங்கன்னு தெரியல. 2008 ஏப்ரல் 13 நளினியை தனிமையில் சந்தித்து பேசினாங்க. 2009 ஒட்டுமொத்த இலங்கை தமிழர்களும் காலி. அப்படி என்னதான் நளினிக்கிட்ட அவங்க பேசுனாங்க அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. அப்போ வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக யார் இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிந்தவரை பிரணாப் முகர்ஜி தான் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த கடைசி நேர போர்க்கால கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரணாப் முகர்ஜி அடிக்கடி இலங்கைக்கு போயிட்டு இருந்தார். இலங்கைக்கு போய் அவர் அப்படி என்ன தான் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. அதற்கு பரிசாகத்தான் ஒருவேளை அவருக்கு வந்து ஜனாதிபதி பதவி கிடச்சிதா என்னன்றது எனக்கு தெரியல. நல்லா யோசிச்சு பாருங்கள். அப்போ வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராக வந்து பிரணாப் முகர்ஜி தான் இருந்தார். தொடர்ந்து வந்து அவர் இலங்கைக்கு போயிட்டு இருந்தார். அப்போ வந்து இலங்கையிலேருந்து ஒரு விஷயம் வந்தது. என்னென்னா, பிரணாப் முகர்ஜி வெளியுறவுத்துறை அமைச்சரான பிரணாப் முகர்ஜி இங்கே இலங்கைக்கு வந்து அடிக்கடி வந்ததுக்கு பிறகு தான் ரொம்ப வேகமாக எங்கள் மேலே வந்து தாக்குதல் நடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் வந்து பிரணாப் முகர்ஜி மேலே வந்து குற்றச்சாட்டு வச்சாங்க. சோனியா காந்தி ஏன் பிரணாப் முகர்ஜியை ஜனாதிபதியாக்கி அழகு பார்த்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய 1 லட்சம் இலங்கை தமிழர்கள் சாகிறதுக்கு பிரணாப் முகர்ஜி வெளியுறவுத்துறை அமைச்சரான பிரணாப் முகர்ஜி ஒரு காரணம் அப்படின்றதுனால அதற்கு பரிசாகத்தான் சோனியா காந்தி பிரணாப் முகர்ஜிக்கு ஜனாதிபதி பதவி கொடுத்தாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போனோம். நேரமின்மையால் இதோடு நிறுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.